வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பு அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு பணியாரம் தாங்க. ரவை தேங்காய் போட்டு உப்பு எல்லாம் சேர்த்து ஜீனியெல்லாம் சேர்த்து சுட்டு பணியாரத்தை பாலில் ஜீனி போட்டு காய்ச்சி அதில் எடுத்து போட்டு அப்படியே ரவை பால் பணியாரம் எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பணியாரம் செய்கிறதுக்கு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் கையில் உப்பு எடுத்துக்கோங்க. அரை கிலோ ரவா, கொஞ்சம் ர சட்டியில் ரவையை கொட்டிக்கிட்டு அப்புறம் உப்பு அதில் போடுங்க. அப்புறம் மிச்சம் இருக்க ரவையும் கொட்டுங்க. எல்லாமே கொட்டுனத்துக்கு பிறகு இந்த தேங்காய் எடுத்து அதோட போடுங்க. போட்டு தண்ணி தேவையான அளவு கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு கையை கழுவிட்டு நல்லா பெசருங்க. கரண்டி வேண்டாம், கரண்டியாக இருந்தால் உங்களுக்கு எங்கும் உப்பு சார வைக்க முடியாது. அதனால் நம்ம கையவே நல்லா பிணைஞ்சிக்குவோம். ரவை வந்து தண்ணி நல்லா குடிக்கும். அதனால் நல்லா தேவையான அளவு பிசைஞ்சு பிசைஞ்சிக்கிட்டு நல்லா சத்தப்பத்தான்னு வர்ற மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு நல்லா கையை வச்சு எங்கும் ரவை படுறது மாதிரி நல்லா பிணைஞ்சிக்குங்க. பிணைஞ்சிக்கிட்டீங்கன்னா ரவை உப்போட கலந்து நல்லா ஊறணும். அப்போ தான் பணியாரம் சாஃப்டாக இருக்கும். அப்படியே அமுக்கிட்டு ஒரு மூடியை போட்டு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற ஊற வச்சுருங்க.
அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அந்த ரவையை எடுத்து நம்ம இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சாஃப்டாக நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம மிக்சி சாறு எடுத்துக்குவோம். இதில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா மைய அரைச்சிக்குவோம். அப்போ தான் பஞ்சாக இருக்கும் பணியாரம். எல்லாத்தையும் நான் அடிச்சுட்டு வந்தோடனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அரை கிலோவுக்கு ஒரு முந்நூறு ஜீனி சேர்த்துருக்கேன். மாவு நைஸாக அடித்தாச்சு. இப்போ நல்லா கலந்துக்குவோம். இந்த ஜீனி கொஞ்சம் மெல்ட் ஆகி கொஞ்சம் இது பண்ணும். எவ்வளோ நேவாக அடிச்சிருக்கேன் பாருங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நானும் ஒரு சில நேரத்தில் அது மாதிரி செய்வேன். என்னென்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காண்டி ஒரு கரண்டி நம்ம தோசை மாவோ இட்லி மாவோ அதை கலந்துக்குவோம். ஆனால் இன்றைக்கி வேணாம், இது வந்து நல்லாயிருக்கும், ஊற வச்சிட்டோம் ரொம்ப நேரம், அதனால் வேணாம். இங்கே பாருங்கள், ஜீனியை போட்டோன்னா கரெக்டாக வந்துட்டு பணியாரம் பணம். உங்களுக்கு அப்படி பத்தாட்டினா கொஞ்சோண்டு தண்ணி இப்படி சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு காய வச்சு ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு மாவு. ஏலக்காய் அடுக்கியிலே நான் ரெண்டு ஏலக்காய் பிச்சு போட்டுட்டேன். வேணா சேர்த்துக்குங்க, இல்லாட்டா வேணாம். சில பிள்ளைங்களுக்கு ஏலக்காய் வடை பிடிக்க மாட்டேங்குது.
இப்போ தோசை மாவு மாதிரி நல்லா ரெடி ஆகிட்டு. இங்கே பாருங்கள், பணியார மாவு இதுதான் பதம். அடிக்கையிலே கொஞ்சம் கெட்டியாக இருக்கையிலே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அடிங்க. அப்புறம் அப்படி கரைச்சிக்கிட்டு பத்தாட்டினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. நான் அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்தோம் இல்லையா, அதுலேயே இந்த பாருங்கள் தண்ணி கலந்து அதிலே தான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம பணியாரம் ஊற்ற போவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேஸை ஆன் பண்ணி நம்ம கடாய் வச்சு சூடு பண்ணிட்டோம். இப்போ எண்ணெய் விடுவோம். நான்ஸ்டிக் கடாய் தான் வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும். காயட்டும். பணியார மாவு சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இங்கே பாருங்கள், எண்ணெய் காஞ்சோன்னே ஊற்றி சின்ன சின்னமாக எடுப்போம். அப்படி கரண்டி போட்டுக்குங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காய்ச்ச உடனே நம்ம எப்போதுமே அடுப்பை குறைச்சாரணும். இப்படி குறைச்சாரணும். அப்போ தான் பணியாரம் நல்லா வேகும். இப்போ இப்படி வடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி ஊற்றிக்கிங்க. நல்லா கொண்டு கொண்டு அழகாக இருக்கும். இது வெந்தோடனே திருப்புவோம். பாருங்கள், நம்ம பணியாரத்தை இந்த முனையில் காட்டனில் அப்படி வச்சு ம திருப்பினோம்னாமே அழகாக திருப்பப்படும். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி திருப்புனீங்கன்னா அழகாக அது திரும்பப்படும். அவ்வளோதான், எல்லாம் திருப்பியாச்சு. வேகட்டும். பாருங்கள், திருப்பி போட்டோம். இப்போ வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. அழகாக வெந்திருக்கு பாருங்கள்.
அப்படியே எடுத்துருவோம். எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ திரும்ப ஊற்றுவோம். கிராமத்தில் ஒரு வழக்கம் சொல்லுவோம், பணியாரம் சுடையில் மாவா பணியாரமா சுட்டால் தான் தெரியும் அப்படிம்பாங்க. நம்ம பணியாரம் இன்றைக்கி சூப்பராகவே வந்திருக்கு. நல்லா கொண்டு கொண்டா நல்ல பணியாரமாக இருக்குது. மாவாலாம் இருக்காது. இது என்ன பண்ணணும், வெந்தோடனே நம்ம பாலை காய்ச்சி கொஞ்சம் ஜீனி போட்டு அதில் ஊற வச்சு இங்கே பாருங்கள், இங்கிட்டு பால் காய்ச்சி ரெடி பண்ணியிருக்கேன். இதை சுட்டோடனே அதில் போட்டு நம்ம எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா செம்மையாக சாப்பிடுவாங்க. ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது வேகட்டும். சில பேர் சொல்லுவாங்க, பணியாரம் நல்லா எனக்கு உப்பியே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், பணியாரத்துக்கு நான் ஊற வச்சது மாதிரியே கால் மணி நேரம் உப்பு கலந்து அமுக்கி வைக்கணும். அப்போ தான் புளிச்சாப்பில் ஊறும். இந்த மாதிரி குண்டு குண்டாக வரும். சரியா? நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. பாருங்கள், எடுத்த பணியாரமெல்லாம் சாப்பிட்டா எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். அழகாக குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள் பணியாரம். நல்லா நம்மளுக்கு குண்டு குண்டு பணியாரமாக வந்திருக்கு. எல்லாம் எடுத்தோடனே காமிக்க பாருங்கள். நம்ம பணியாரம் எவ்வளோ சாப்பிட்டா அழகாக பஞ்சு மாதிரி புஸ் புஸ்ன்னு ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா மெத்தையாக இருக்குது. அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், காய்ச்சின பாலில் எடுத்து பணியாரத்தை சேர்க்க போகிறோம். கொஞ்சம் நேரம் கழித்து இது ஊறிடும் நல்லா. இப்படி திருப்பினோம்னா செமையாக இருக்கும் சாப்பிட. ஒரு கரண்டி ஸ்பூன் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா பிள்ளைங்க டக்கு டக்குன்னு சாப்பிடுவாங்க. முடியாதவங்க வீட்டில் இருந்தால் கூட அவங்களுக்கு நல்லா பல்லுக்கு மசிகிற மாதிரி இந்த பணியாரம் இருக்கும். இப்படி திருப்பி திருப்பி விட்டுக்கணும். பால் சூடாக இருக்குது, அப்படியே திருப்பி திருப்பி விட்டுக்குங்க, ஊறிடும். அப்படியே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட.
ஊற வைக்கும்போது வெறும் பாலில் அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டு நம்ம காய்ச்சிடணும். காய்ச்சிட்டு அப்புறம் ஊற வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பணியாரம்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாப்பிட. அப்படியே பாலில் ஊறிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இந்த மாதிரி நீங்கள் வித்தியாசமாக பாலை பாலில் பணியாரம் தட்டு மாதிரி செஞ்சு கொடுங்க. வெறுமனையும் சாப்பிட்லாம், இப்படியும் சாப்பிட்லாம். இது பா இது வந்து நான் இது செஞ்சு காமிக்கணுங்கிறதுக்காண்டி பால் பணியாரம் செஞ்சேன். இதுதான் பால் பணியாரம். ஒரு ஸ்பூனை போட்டு கொடுத்தீங்கன்னா ஊறி இருக்கும், புசு புசுன்னு அப்படியே பால் ஊறிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் இது மாதிரி ஒரு மாதிரி பணியாரம் வச்சு கொடுத்து வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. நன்றிங்க.